பார்த்தீங்கன்னா ஐயாவோட இன்னொரு முறையில் வந்து முப்பு சுண்ணன்னு போட்டிருக்காரு. அதில் வந்து நிறைய பதிவு இருக்கார். நம்ம ஒன்று ஒன்றா பண்ண போகிறோம். இதில் வந்து ஹெட்லைன் பார்த்தீங்கன்னாக்கா யாக்கோபு வைத்திய சிந்தாமணி ஏழ்நூறுல முப்பு சுண்ணன் டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம வந்து என்னென்னா பூநீரை கொண்டு வந்து சுத்தமான தண்ணீரில் வந்து கரைச்சி தெளிவரித்து வற்ற செய்தால் காய்ச்சினால் உப்பு கிடைக்கும். இவ்வாறு வந்து நம்ம பத்து தடவை காய்ச்ச சொல்கிறார். அதை தசதீட்சை செய்ய சொல்கிறார். இந்த உப்பு எடுத்துக்கணும். இதுக்கு இது தசதீட்சை என்று பேர் என்று. அதே போல் சோற்றுப்பை தண்ணீரில் கரைத்து தெளிவிரித்து குழம்பு பதமாக காய்ச்சி வெயில் காய்ச்சி வைத்து எடுத்துக்கொள்ளவும். இது இது ஒரு பாகம் சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெடியுப்பு, நம்ம சுத்தி செய்த வெடியுப்பு, நம்ம வெடியுப்பு கட்டுக்கு நான் சொல்கிறேன், அது தெரில சுத்தி முறை என்னன்ட்டு. அதுக்கு போல் சுத்தி செய்த வெடியுப்பு கொண்டு மூன்றும் சம எடையாக கலந்து எலுமிச்சை சாறு விட்டு அரைத்து கொதித்து வைத்து உப்பில் உள்ள எண்ணெய் பசை முற்றிலும் நீங்கி வெள்ளையாக இருக்கும். இதில் வந்து நம்ம உப்பில் வந்து எண்ணெய் பசை காட்டுறதுக்காக எலுமிச்சை சாறை விட்டு கொதிக்க வைக்க கொதிக்கி திருப்பியும் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து சொல்கிறாரு. இது அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ஜெயநீர் விட்டு அரைக்கணுன்ற அதை ஜெயநீரோட பார்க்க போகிறோம் பதிவு. இது வந்து பாகம் ரெண்டு. நம்ம இதில் என்ன சொல்கிறாருன்னா கல் சுண்ணாம்பு, நம்ம வெள்ளைக்கல்லுன்னு சொல்கிறாரு. இதை வந்து நம்ம நீற்றி அதனுடன் சம சாரம் நவாச்சாரம் சேர்த்து அரைத்தால் ஒரு பீங்கான் வைக்க இரவு நேரத்தில் பனியில் வைக்க ஜெயநீர் கிடைக்கும். இதில் திருப்பியும் நம்ம இந்த ஜெயநீர் சேகரித்து வச்சுக்கிட்டு இது வந்து பனிக்காலத்தை செய்யணும். அதில் கால் பழம் வீரம் வந்து வீரமும் பூரமும் கால் பழம் சேர்த்து கொண்டு முன் செய்து வைத்துள்ள உப்பை நம்ம முன்ன உணர்த்து ரெடியாக வச்சுருந்த உப்பை வந்து ஜெயநீர் விட்டு அரைத்து சிறுவில்லைகளாக தட்டி நன்றாக காய்ந்த பின்பு பத்து விரட்டில் புடமுட கிடைக்கும். இது வந்து முப்பு, இது ஒரு முப்பு கூறுன்னு சொல்கிறார். இது வந்து பாருங்கள், இது வந்து ரொம்ப எளிமையானதான். நம்ம அது ஐயாவோட பதிவில் இருக்குது. இது எல்லாமே செய்து பாருங்கள். ஆய்வான பதிவு. நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.